M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கடந்த வாரத்துல பிரதமர் மோடி இரண்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. பல்லடத்துல நடந்த பொதுக்கூட்டத்திலையும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் பங்கெடுத்தாங்க. ஓபிஎஸ் அவர்களுக்கு அழைப்பு இல்லை. சென்னை ஒய்எம்சிஏல நடந்த பொதுக்கூட்டத்திலையும் ஓபிஎஸ் அவர்களுக்கு அழைப்பு இல்லை. எப்படி பாக்குறது இத?
அதாங்க, அவரை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்கங்க. அவரை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சதுனால அவர் கூப்பிடல. அதான் எடப்பாடிக்காக கதவை திறந்து வச்சு காத்துட்டு இருக்காங்க. அவர் வந்தாருன்னா அவங்கள தூக்கி போட்டுருவாங்க. அவர் ஒரு கண்டிஷனே என்னன்னா, அவங்கள சேர்த்தீங்கன்னா என்ன என்ன நான் வரணும்னா அவங்கள சேர்க்கக்கூடாது. எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, அவங்கள சேர்க்காத இருந்தா அவங்க காணா போயிடுவாங்க அரசியல்ல, இந்த தேர்தலோட அவங்க காணா போயிடுவாங்க, நமக்கு ஏடிஎம்கேல யாரும் சேலஞ்சு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாரு. அதனால இந்த கண்டிஷனை போடுறாரு, அவங்கள சேர்த்துக்காதீங்க அப்படின்ட்டு. அது பாமா பாஜக என்ன நினைக்கிறாங்க, நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே ஓபிஎஸோட க்ளோஸா இருக்கோம், நம்ம அவர் எப்படி கைவிடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட நோக்கம் என்னன்னா, எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணி அமைக்கணும்னு அவங்க நோக்கம். ஆக்சுவலா அது சரியா ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இதுவரையும் ஒர்க் அவுட் ஆகல. இவருக்கு எடப்பாடிக்கு என்னன்னா, நம்ம தனியா போய் சிறுபான்மையோர் ஓட்டை நம்ம இழக்கிறோம், ஒரு பதிமூணு பர்சன்ட் ஓட்டை இழக்கிறோம், நம்ம தனியா போய் நின்னா சிறுபான்மையோர் மீண்டும் அதிமுக வருவாங்கன்னு நினைக்கிறார். அந்த அந்த எண்ணம் வந்து தவறு. நீங்க மோடியை வந்து கடுமையா எதிர்த்தாலே தவிர சிறுபான்மையோர் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலுமே வந்து இந்த அவங்க வந்து ஓபிஎஸ் டிடிவியை தூரக்க வச்சே ஏன் தூரக்கே வச்சிருக்காங்க, கூப்பிடல அப்படின்னா எடப்பாடிக்கான கதவை திறந்து வச்சு காத்துட்டு இருக்காங்க. எடப்பாடிக்கு சிக்னல் கொடுக்குறாங்க, பாத்தீங்களா, நீங்க உங்களுடைய நீங்க ஒரு முடிவெடுங்க சீக்கிரம், நாங்க அவங்கள ஒதுக்கியே வச்சிருக்கோம்ட்டு. அதனாலதான் எடப்பாடிக்காக தான் அவங்கள ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்காக நம்மளை ஒதுக்கி வச்சிருக்காங்களே பாஜகன்னு ஓபிஎஸ் டிடிவியும் புரிந்து கொண்டு அவங்க சுயமரியாதைக்கு வந்து அது ஒரு காயப்படுத்துற ஒரு விஷயமா இருக்கு. அதை புரிந்து கொள்ளாமல் பாஜக கதவை தட்டின்னு இருக்காங்க. அது அது வந்து அவங்கள நம்பி இருக்கிற தொண்டர்களை வந்து கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு ஆக்சுவலா.
சார், நேற்று வந்த தகவல் ஓபிஎஸ் அணிக்கு தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்பந்தனைய பாஜக வைப்பதாக ஒரு தகவல். ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் தாமரை சின்னத்தில் நிற்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இப்போ ஓபிஎஸும் டிடிவி ரெண்டு பேரும் பாஜக அணியில சேர்ந்தா டிடிவிக்கு குக்கர் சின்னம் இருக்கு, அதுல அவருக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதுல போட்டி போடுவார். இப்போ ஓபிஎஸ்க்கு ரெண்டு சீட் கொடுப்பாங்களா, இல்ல மூணு சீட் கொடுப்பாங்களா? அவர் பையனுக்கு ஒரு சீட்டு, வேற யாருக்காவது ரெண்டு சீட் வாங்கி தர்றாரு வச்சுக்கோங்க. அவர் கேட்கற தொகுதியும் கிடைக்காது. அவர் சவுத்துல கேட்பார், கொடுக்க மாட்டாங்க பாஜக. சவுத்துல தான் பாஜக பெரும்பாலும் போட்டு போடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதனால அவர் கேட்கற தொகுதியும் கிடைக்காது. அதுவும் தாமரை சின்னம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தாமரை சின்னத்துல அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் நான் தான் சொல்லி கொண்டிருக்கிற ஓபிஎஸ் தாமரை சின்னத்துல நின்னார் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அதிமுகவை மறந்துட வேண்டியதான் அவரு. அதோட அவருக்கு க அவர் பையனை நிற்க வச்சா கூட அதோட ஒரு மறந்துட வேண்டியதுதான். அவர் பையன் மோடி படத்தை பையில போட்டுன்னு சுத்தின்னு இருக்காருன்றது வேற விஷயம். ஆனா தாமரை சின்னத்துல நின்னார்னா ஓபிஎஸ் சம்மதத்தோட நிக்கிறாங்க வச்சுக்கோங்க தாமரை சின்னத்துல. அதை விட வந்து அதிமுக வந்து அந்த கிளைம் பண்றாருல ஒருங்கிணைப்பாளர்னு, அந்த விஷயத்த ஒரு மறந்துட வேண்டியதுதான். எப்படி நம்ம எடப்பாடி தனியா போனா தற்கொலை சொல்றோமோ அதே மாதிரி தாமரையில வந்து ஓபிஎஸ் நின்னா அது அவருக்கு ஒரு தற்கொலையா மாறிடும்.
ஒருவேளை தாமரை சின்னத்துல நின்னுட்டா ஓபிஎஸ்க்கு அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்?
அவர் இனிமே கிளைம் பண்ண முடியாது. ஏடிஎம்கேல ஏடிஎம்கேல நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு கிளைம் பண்ண முடியாது. அவர் பாஜக முத்திரை குத்தப்படுவார், அவருக்கு ஓட்டும் கிடைக்காது, சிறுபான்மையோர்கிட்ட பிரிய வேண்டியிருக்கும், அந்த ஓட்டும் கிடைக்காது அவருக்கு. சவுத்துல வந்து ஒரு நாலாவது இடத்துக்கு போவார். அவர் தனியா நின்னார்னா, பாஜக நின்னார்னா அவருக்கான ஓட்டுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா சிறுபான்மை ஓட்டுகள்லாம் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போயிடும், ஓபிஎஸ்க்கு போட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவர் வந்து பாஜக அணியில நிற்கிறது வந்து அவருக்கு வேறு பல விதங்கள்ல ஆதாயமா இருக்கலாம். மத்தியில மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்துட்டா ஏதாவது அவருக்கு கவர்னர் போஸ்ட் கூட கிடைக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் அதிமுக என்ற கட்சியில மீண்டும் வந்து ஒரு கிளைமை வைக்கணும், ஒருங்கிணைப்பாளர் என்ற கிளைமை வலியுறுத்தணும், கோர்ட்ல ஃபைட் பண்ணணும், சிவில் கோர்ட்ல ஃபைட் பண்ணணும் என்ற எண்ணத்துல இருந்தார்னா அவர் தாமரை சின்னத்துக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார் என்பது என் கருத்து. ஒருவேளை அவர் பையனை பாஜக சேர்த்து விடுவாரா தெரியாது.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீழ்த்துவதற்கு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பெரிய கருவியாக இருக்க மாட்டார், அந்த அளவுக்கு அவருக்கு பலம் இல்லை அப்படின்னு பாஜக நினைக்குதா?
இல்ல, பாஜக பொதுவா என்ன நினைக்குதுன்னா, ஆஹ் எடப்பாடியை வீழ்த்தணுன்றதான் வந்து ஓபிஎஸ் டிடிவியோட நோக்கமா இருக்கு. ஏன்னா கட்சி ஒன்றுபடணும்னா அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும். ஏன்னா ஒற்றுமைக்கு எதிராக இருக்கார் எடப்பாடின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா பாஜக வந்து என்ன நினைக்கிறாங்க, ஓபிஎஸ் டிடிவியை சேர்த்துனா சவுத்துல நமக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கும், கூடுதலா வரும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த எடப்பாடி ஃபேக்டர் தான் அவங்கள வந்து யோசிக்க வைக்குது. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்ற அந்த பாயிண்ட்ல இருந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போட்டி போட்டா ஒரு கடுமையான போட்டியை பா திமுக கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ வெறும் எடப்பாடியை மட்டும் சேர்த்துட்டு ஓபிஎஸ் டிடிவியை கட்டி விட்டாங்கன்னா அவங்க சில தொகுதிகளில் வந்து பாஜக எடப்பாடி கூட்டணி எடப்பாடி கூட்டணி சேர்ந்தாங்கன்னா பாஜக எடப்பாடி கூட்டணிக்கு சில தொகுதிகளில் அவங்களும் ஒரு சேலஞ்சா இருப்பாங்க, சேலஞ்சா இருப்பாங்க, ரெண்டு பேருமே சேலஞ்சா இருப்பாங்க. அவங்க ஜெய் அவங்க ஜெயிக்க முடியாட்டி கூட பாஜக அணியை வந்து தோக்கடிக்கிறதுல முக்கியமா இருப்பாங்க.
இன்னொரு விஷயம் புரியவே இல்லை சார், ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்லிட்டு இருக்காரு. எதுக்காக அப்படி ஒரு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கணும்?
அது கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். உங்க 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 வேண்டாம்னா உங்களை தூக்கி கழட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க பாஜக. நீங்க வந்து இப்ப தற்சமயத்துக்கு உங்களுக்கு பாஜக விட்டா வேற வழி கிடையாதுன்னு அவங்க வீட்டு அங்க கதவை தட்டி தூக்கி கேட்டா இந்த வீட்டுல ஒருத்தரா நாங்க இருக்கோன்றார் பண்ருட்டி ராமச்சந்திரன். வீட்டுல ஒருத்தரா இருக்காருன்னா பாஜகலே சேர்ந்துடலாமே, எதுக்கு நீங்க போய் கதவை தட்டி இருக்கீங்க? வீட்டுல ஒருத்தரா இருக்கிற எதுக்கு கதவை தட்டுறாங்க? அதனால ஒரு பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும், நம்ம அவங்க கூட இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல போறாரு. ஆனா உங்க உங்களுடைய ஃபைட் யாரோட? உங்களுடைய ஃபைட் வந்து எடப்பாடியோட. உங்க எடப்பாடியோட உங்க ஃபைட்டை நீங்க எப்படி அமைச்சுக்கணும், அவரை தோக்குறதுக்கு என்ன வியூகம் இருக்கு அதை நீங்க ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து நான் பாஜகவோட சேர்ந்து பாஜகவோட சேர்ந்து சேர்ந்து அப்புறம் எடப்பாடி நான் நீங்க தோக்கடிப்பீங்க அப்படின்னா நாளைக்கு எடப்பாடி நிற்கிற தொகுதிகள்லாம் வந்து நீங்க வந்து பாஜகவோட நீங்க இருக்கீங்க வச்சுக்கோங்க. எடப்பாடி நிற்கிற தொகுதிகள்லாம் நீங்க எடப்பாடிக்கு எதிராக நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்க. சப்போஸ் வந்து பாஜக மூணாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னா அப்போ நீங்க இருந்துமே மூணாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அவங்களும் சவுத்துல தான் போட்டி போடுவாங்க. பெரும்பாலும் வந்து பாஜகவும் சவுத்துல தான் போட்டி போடுவாங்க. அதனால சவுத்துல போட்டி போட்டா அவங்களுக்கான அட்வான்டேஜ் இருக்கு. அதனால நீங்க கேட்கிற தொகுதியை கொடுப்பாங்களா, நீங்க கேட்கிற தொகுதியை வந்து கொடுப்பாங்களா, அந்த நம்பர்ல கொடுப்பாங்களா, அதெல்லாம் வேற ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதனால வந்து இதுல வந்து பாஜ எடப்ப ஓபிஎஸ்சியும் டிடிவி நீங்க சேர்த்துக்கலாம், பாஜக தன்னோட சேர்த்துக்கலாம். அது சவுத்துல சில தொகுதிகளில் உங்களுக்கு அட்வான்டேஜா கூட இருக்கலாம். ஆனால் எடப்பாடிக்காக வந்து கதவை திறந்து வச்சு காத்து நிறுத்தி இவங்களை வந்து வெயிட்டிங்ல வைக்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சுயமரியாதைக்கு ஒரு கேடான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். சேர்த்துக்கிறதுனா எடப்பாடி வராரோ இல்லையோ நீங்க அவங்கள சேர்த்துக்கோங்க, சவுத்துல நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க சேர்த்துக்கோங்க. உங்களை வந்து உங்களுக்கு எடப்பாடியை விட்டுட்டு உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க மக்கள், தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப சேர்த்துக்கோங்க. நீங்க மத்தியில இப்ப பாமகவையும் நீங்க சேர்த்துருந்தீங்கன்னா மத்திய வட மாவட்டங்களையும் ஓரளவுக்கு செல்வாக்கோட பாஜக அணி இருக்கலாம். எதுக்காக நீங்க வந்து ஒரு மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு சிங்கிள் மேன் ஒன் மேன் ஆர்மியெல்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, அவங்க ஆஃபீஸ்க்கெல்லாம் போய் பேசுறீங்க. ஏன் வந்து அப்போ ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் எந்த செல்வாக்கும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அதனால அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, ஓரளவுக்கு இருக்கு. தெற்குல வந்து அவங்க கூட இருந்தீங்கன்னா நிச்சயமா வெற்றிக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்க வந்து ஓரங்கட்டி வைக்கிறது, ஒதுக்கி வைக்கிறது, உங்களுக்கு சௌரியமான சமயத்துல அவங்களை சேர்த்துக்கிறத சேர்த்துக்கிறதுக்கான முடிவு எடுக்கிறதுன்றது இருக்குல்ல, அது வந்து அவங்களை அவமானப்படுத்துற ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
சார், இன்னமும் ஓபிஎஸ் அவர்கள் இரட்டை இலையில தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எந்த நம்பிக்கையில அப்படி சொல்றாருன்னு நினைக்கிறீங்க? ஆஹ் இரட்டை இலை இன்னும் ஆஹ் மீண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் என்னன்னா, இந்த பாஜக மூலமா போயிட்டு நம்ம ஒரு கிளைமை வச்சா அதை வந்து எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் போட்ட பிறகு சப்போஸ் எலெக்ஷன் கமிஷன் முடக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, முடக்கிட்டாங்கன்னா எடப்பாடிக்கும் கிடைக்காது, அவருக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி ஸ்பாயில் பண்ணலாமே தவிர அது கூட பாஜக எவ்வளவு தூரம் அதுக்கு ஒத்துப்பாங்கன்னு தெரியல. எடப்பாடியை வந்து காயடிக்க, எடப்பாடியை நோகடிக்கிற அளவுக்கு, காயப்படுத்துற அளவுக்கு செய்வாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க, அப்படியே இப்போ கூட்டணி சேராட்டி கூட ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல அதிமுக வின் பண்ணா கூட அவங்க வந்து தேர்தலுக்கு பின்னாடி நம்ம கூட தான் வருவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த சின்ன விஷயத்துல வந்து எடப்பாடிக்காக அதை முடக்க தான் முடியுமே தவிர, அது பாஜக நினைச்சா ஹெல்ப் பண்ணலாமே தவிர ரெட்டை இலை சின்னத்துல ஓபிஎஸ் போடுற அளவுக்கு நிலைமை இல்லை. ஓபிஎஸ் போட்டி போடுற அளவுக்கு அவருக்கான வாய்ப்பு இல்லை என்பது என் கருத்து.
சிலர் சொல்றாங்க இந்த சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துல ஆஹ் இறுதி வேளையில பாஜக எதுவும் சில்மிஷ வேலைகள்ல ஈடுபட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா?
அப்படி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேர்தல் நோட்டிபிகேஷன் கொடுத்த பிறகு ஓபிஎஸ் வந்து ஒரு பெட்டிஷனை வாங்கி சிவில் கோர்ட்ல இன்னும் கேஸ் பெண்டிங்கா இருக்கு, நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்லாம் சொல்லி ஏதோ ஒரு கிளைமை வைக்கலாம். அந்த சமயத்துல வந்து தேர்தல் கமிஷன் ஒருவேளை ஆளுங்கட்சியோட அழுத்தம், பாஜகவோட அழுத்தத்தின் காரணமாக ரெண்டு பேரும் கிளைம் பண்றாங்க அப்படின்னு முடக்கலாம். அந்த சமயத்துல நீங்க கோர்ட்டுக்கு போனீங்கன்னா எல்லா கோர்ட் என்ன சொல்லுன்னா, எலெக்ஷன் கமிஷன் ப்ராசஸ் ஆரம்பிச்ச பிறகு நாங்கள் அதுக்குள்ள தலையிட மாட்டோம்னு சொல்லிடுவாங்க கோர்ட்டு. தேர்தல் கமிஷன் தான் முடிவு பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. அதனால அந்த பாயிண்ட்ல இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஓபிஎஸ்க்காக டி ஓபிஎஸ்க்காக அதை வந்து செய்வாங்களா அப்படின்றது நிச்சயமா கேள்விக்குறியான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா ஓபிஎஸ் அந்த அளவுக்கு வந்து ஒரு செல்வாக்கு மிக்கவரா தமிழ்நாடு முழுக்கன்னா கிடையாது. அவர் ஏதோ சவுத்துல சில தொகுதிகளில் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரே தவிர தமிழ்நாடு முழுக்க செல்வாக்கு மிக்கவரானா கிடையாது. ஆனால் அதிமுக நாளைக்கு ஏதோ ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி எடப்பாடி எங்காவது விரும்பினா வச்சுக்கோங்க, அவங்க வந்து பின்னாடி மோடிக்கு ஆதரவா இருப்பாங்க. அவங்க அதுல அவங்க உறுதியா நம்புறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணிக்கு வராரோ இல்லையோ, தேர்தலுக்கு அப்புறம் நம்மளதான் அவங்க ஆதரிப்பாங்கன்னு அவங்க உறுதியா நம்புறாங்க பாஜக. அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கூட தனியா நிக்கலாம், சொல்ல முடியாது. எடப்பாடி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கூட பாஜகவை விட்டு தனியா நிக்கலாம். அந்த திமுக தேர்ந்து சிறுபான்மையோர் ஓட்டை பிரிக்கணுன்றதுக்காக அந்த இதுல கூட பாஜகவோட யோசனையா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. இன்னும் பிக்சர் இன்னும் கிளியர் ஆகல. ஆக்சுவலா தேர்தல் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு பிக்சர் கிளியர் ஆகும். ஏன்னா மோடியை நீங்க அட்டாக் பண்ணாத இருக்கிற வரையும் நீங்க பாஜக விட்டு நீங்க விலகி வந்துட்டீங்கன்றதை உறுதியா சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து இந்த சின்ன விஷயங்கள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அதுல வந்து ஓபிஎஸ்க்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு பாஜக போவாங்களான்றது ஒரு கேள்விக்குறி. தேர்தலுக்கு அப்படி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி போனா முடக்க தான் முடியுமே தவிர அவருக்கான அவருக்கு அந்த சின்னத்தை பெறக்கூடிய வாய்ப்பு கிடையாது, ஓபிஎஸ் கிடையாது. அப்படி ஒரு தாமரையில அவர் பையனை நிக்க வச்சாரு வச்சுக்கோங்க, அவர் நிக்காத ஒரு பையனை நிக்க வச்சாரு வச்சுக்கோங்க, அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பாஜகல சேர்ற மாதிரி தான் அர்த்தம். அது அது அவருடைய அதிமுகல அவருக்குள்ள அந்த டிமாண்டை வந்து அது நீர்த்து போயிடும், டைல்யூட் ஆயிடும் அவரோட டிமாண்ட்.
மீண்டும் ஒன்றுபட்ட அதிமுக அப்படின்றதுக்கெல்லாம் சாத்தியமே இல்லையா சார்?
அது எடப்பாடி தோத்தாதான் நடக்கும். எடப்பாடி தோத்தாதான் அவர் பின்னாடி இருக்கிற எம்எல்ஏக்கள் அப்புறம் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் யோசிப்பாங்க, நம்ம வந்து ஒன்றுபட்டு இருந்தாதான் வெற்றி அப்படின்னு. இருபத்தாறு நமக்கு முக்கியமான தேர்தல், சட்டமன்ற தேர்தல், அதனால நம்ம ஒன்றுபட்டு இருக்கணும்ன்ற கோரிக்கை கோஷம் அப்பதான் வெளில வரும். அதனாலதான் சொல்றேன் ஓபிஎஸ் டிடிவி அந்த அந்த ஆங்கிள் ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணணும். எடப்பாடியை எப்படி தோக்கடிக்கிறது, அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும், கட்சிக்கு ஒற்றுமை தேவை என்கிற ஒரு பாடத்தை அவருக்கு கற்பிக்க வேண்டும். அதை நோக்கி ஓபிஎஸும் டிடிவி ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணுமே தவிர இந்த பாஜகவை நம்பி ஸ்ட்ராட்டஜியை அமைக்கக்கூடாது என்பது என் கருத்து.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி.
Thank you.